இந்த ஆண்டு கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி எப்போது பூஜை செய்ய உகந்த நேரம் என வழிபடுவது எப்படி? யோமே பக்தயா பிரயச்சதி ததஹம் பக்தியூபக ஹிருதயம் அச்சனாமி பிரயதாத்மன என்கிறார் பகவான். அதாவது ஒரு துளசியோ அல்லது ஒரு மலரோ அல்லது இவை இரண்டும் கிடைக்காவிட்டால் ஒரு பழமோ சமர்ப்பித்தால் போதுமானது. அதுவும் இல்லையெனில் உள்ளன்போடு ஒரு உத்ரணி நீரை சமர்ப்பித்தால் கூட அதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்கிறார் பகவான் கிருஷ்ணர். எனவே நம் வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் தாண்டி பக்தி இருந்தால் நாம் சமர்ப்பிக்கும் எதையும் பகவான் கிருஷ்ணர் மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு நல்லாசி வழங்குவார். ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்தவரை 26ஆம் தேதி திங்கள் இரவு 9:40 மணிக்கு பிறகு தொடங்கி 27ஆம் தேதி இரவு 8:54 வரை நீடிக்கிறதுங்க. எனவே கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடும் வழக்கம் உடையவர்கள் 27ஆம் தேதி கொண்டாடலாம். ஆனால் இரண்டும் இணைந்து வரும் வேளை 26ஆம் தேதி இரவு இருக்கிறது. அதாவது 26ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேல் அஷ்டமியும் ரோகிணியும் இணைந்து காணப்படுகிறது. எனவே இந்த வேளையில் கோகுலாஷ்டமி கொண்டாடுவது மிகச் சிறப்பு.